ஹாய், ஹலோ, வணக்கம். நான் Jeevi. நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது Mixture. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கடலை மாவோட அவிச்ச கோதம்பமாக பட்டர், உப்பு சேர்த்து குழைக்க வேணும். இது ஓமப்பொடிக்கு குழைக்கக்குள்ள இடியப்பத்துக்கு குழைக்கிற மாதிரி குழைக்க வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைக்க வேணும். பிறகு அதை ஓமப்பொடி அச்சில் போட்டு எண்ணெய் சட்டிக்குள்ளேயே புளிஞ்சு விட வேணும். நல்லா எண்ணெய் கொதிச்ச பிறகு மீடியம் ஹீட்டில் வச்சு கொள்ள வேணும். அடுப்பை ஹை ஹீட்டில் வச்சிங்கண்டா எரிஞ்சு போயிடும். அதுக்காகத்தான் மீடியம் ஹீட்டில் வச்சு அதை பொரிச்சு எடுக்க வேணும். ரெண்டு பக்கமும் பிரட்டி பொரிச்சு எடுக்க வேணும். பிறகு கடலை மாவுக்குள்ளே அதே மாதிரி கோதுமை, உப்பு, பட்டர், கொஞ்சம் பட்டர் போட்டு கொஞ்சம் தண்ணி பதத்தில் குழைக்க வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்க வேணும். ஒரேடியாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா கலந்து போட்டு குழைக்க வேணும். இதில் காட்டுற பதத்துக்கு இந்த பேட்டர் மாதிரி செய்து எடுத்துக்கொள்ள வேணும். நல்லா குழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குழைக்க வேணும். அப்போ தான் நாங்கள் பூந்தி கரண்டியில் போட்டு இது பூந்தியாக செய்து கொள்ள போகிறோம். கூட தண்ணியாக்கிடக்கூடாது, அளவாக இதில் காட்டுற அளவுக்கு இருக்க வேணும். பிறகு பூந்தி கரண்டியில் அந்த எண்ணெய்க்கு மேலே வச்சுக்கொண்டு காட்டுறது போல் கொஞ்சத்தை கரண்டியில் ஊற்றிட்டு மெதுவாக தட்ட வேணும். இதில் நான் வீடியோவை ஸ்பீடப் பண்ணி விட்டபடியாக அதில் ஸ்பீடாக காட்டுது. நீங்கள் மெதுவாக தட்ட வேணும். தட்டுனா கடலை பருப்பு அளவிலேயே அது விழும், உருண்டையில போல்ஸ் மாதிரி விழும். நீங்கள் கூட தண்ணி ஆக்கினீங்கன்னா அது தண்ணி மாதிரி ஒரு சப்பை மாதிரி வரும். அளவான பதத்தில் இருந்தால் தான் அது நல்ல போல் மாதிரி நல்ல உருண்டையாக கடலை பருப்புன்ற சைஸ்லேயே வரும். அதையும் நல்லா கலந்து திருப்பி விட்டு பொரிச்செடுத்து கொள்ள வேணும். அடுப்பு எப்பவுமே மீடியம் ஹீட்டில் இருக்க வேணும். பிறகு மரவள்ளி கிழங்க மெல்லிசா சீவ வேணும். மெல்லிசா சீவி எடுத்துட்டு அதை நீங்கள் ஸ்லைசரில் சீவி எடுத்து கொள்ளலாம் மெல்லிசா, இல்லைன்னா கத்தியாலையும் வெட்டி கொள்ளலாம்.
அது மிக்சரில் இருக்க ஒரே அளவுக்கு இருக்கிறதுக்காக தான் அப்படி. பிறகு அந்த மெல்லிசா சீவினதுகளை கத்தியால் மெல்லிசாக வெட்டி கொள்ள வேணும். அப்படியே போட்டால் மிக்சர் சாப்பிடக்குள்ள பெரிய பெரிய துண்டுகளாக இருக்கும். அதுக்காகத்தான் மெல்லிசாக வெட்டுறது. அதையெல்லாம் ஸ்லைஸ் பண்ணதுகளை மெல்லிசு மெல்லிசாக வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். அதையும் எண்ணெயில் பொரிக்க வேணும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்செடுக்க வேணும். இது எல்லாமே பக்கத்தில் நின்று பொரிக்க வேணும். கடலைப்பருப்பு தான் கொஞ்சம் நீங்கள் பொரிக்கக்குள்ள பக்கத்துலேயே அந்த மெட்டை வேலையிலையும் பார்க்கலாம். இதுகளெல்லாம் பக்கத்துலேயே நிற்க வேணும். நல்லா பொரிஞ்சு கோல்டன் கலரில் வர வேணும். நல்லா கலந்து விட்டு பொரிக்க வேணும். இல்லைன்னா ஓரத்தில் நிற்கிறதுகள் கூட கருத்து வரும். இந்த முதல்ல செய்த பூந்தியை ஒத்தி கொள்ள வேணும். நல்லா ஒரு வெள்ளை பேப்பரில் எண்ணெயெல்லாம் நல்லா ஒத்தி எடுக்க வேணும். ஆக நசிக்காமல் அது தூளாக போயிடும். மெதுவாக ஒத்திட்டு மற்ற பூந்தி முதல்ல செய்த ஓமப்பொடி அது பெருசாக செய்கிறபடியே அதை கொஞ்சம் அமர்த்தினா உடையும், அப்போ தான் கணக்காக வரும். இந்த பூந்தியை மெதுவாக ஒத்தி நல்லா ஒத்தி போட்டு எல்லாத்தையும் சேர்த்து போட வேணும். பிறகு உள்ளியை மெல்லிசா சீவிட்டு உள்ளியை பொரிக்க வேணும். அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌனில் பொரிச்செடுக்க வேணும். இது கடலைமா கடலை பருப்பெல்லாம் சரியான வாய்வு, அதுக்காகத்தான் உள்ளி பெருங்காயம் எல்லாம் சேர்க்கிறது. இந்த கடலை மாவுக்குள்ள அந்த பூந்தி ஓமப்பொடிக்கெல்லாம் பெருங்காயமும் சேர்த்துருக்கு. கடலை பருப்பை ஊற விட்டுட்டு ஒரு 2 மணித்தியாலம் ஊற வேணும் நல்லா. இந்த மரவள்ளி கிழங்கையும் பொரிச்சதை அந்த நேரத்திலேயே ஒத்தி எடுத்துக்கொள்ளலாம். கடலைப்பருப்பு பொரிக்கக்குள்ள நீங்கள் இதை அந்த டைமில் ஒத்தி கொள்ளலாம். மற்றதுகள் எல்லாம் பக்கத்திலேயே நிற்க வேணும்.
எல்லாத்தையும் ஒத்தி எடுத்து ஒண்டாவே போட்டுக்கொள்ள வேணும். இந்த கடலைப்பருப்பு போடைக்குள்ள கணக்கா போடக்கூடாது. நீங்கள் அளவாக எவ்வளவு சட்டியில் பொரிக்கணும் அதுக்கு ஒரு அளவில் போட்டிங்கன்னா தான் எல்லாம் மேலால் பொரிஞ்சு வர வேணும். நீங்கள் கூட போட்டு பொரிச்சிங்கன்னா அடியில் நிற்கும். அடியில் நின்றுதண்டா அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். மேலால் வர்றது தான் நல்ல கிறிஸ்பியாகவும் நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். கடிக்கக்குள்ள வடிவாக கடிபடும். கீழே நிற்கிறதெல்லாம் சரியான ஹார்டாக இருக்கும். அப்போ ஒரு அளவில் உங்களோட சட்டியில் மேலால் அப்படி ஒரு லேயராக நிற்கக்கூடிய அளவு இருக்கிற கடலை பருப்பை தான் போட்டு பொரிக்க வேணும். அப்போ தான் நீங்கள் போட்டோடனே மேலால் பொரிஞ்சு வரைக்கும் மேலுக்கு வரும். இந்த இப்போ இதில் பார்க்குற காட்டுற மாதிரி மேலால் வரும் எல்லாம். அடியில் நின்று அது ஹார்டானது. இப்போ கச்சான ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற விட வேணும். கண்ண நேரம் விடக்கூடாது. ஏன்னா அந்த தோல் கலர்றதுக்காக ஒரு 10 நிமிஷம் கச்சானை ஊற விட்டுட்டு அதை பொரிக்க வேணும். அதை பொரிச்சிட்டு எண்ணெய் நல்லா ஊற்றி எடுத்துட்டு அதை தனியாக வச்சு கொள்ள வேணும். இதோட சேர்க்கக்கூடாது. ஏனெண்டா அந்த அதில் நிறைய கச்சான்ல எண்ணெய் இழுக்கும். கச்சான் கஜு எல்லாம் கணக்க எண்ணெய் இழுக்கும். அதை நல்லா ஒத்த வேணும். அதோட இந்த கச்சான்ல இருக்கிற தோலையும் அகற்ற வேணும். அப்போ அதை தனியாக எண்ணெய் ஊற்றி நல்லா கசக்கி அதை ஒரு சுலகுல போட்டு புடைச்சி அந்த கோதையெல்லாம் அகற்றி போட்டு தான் எடுக்க வேணும். அப்படியே போட்டிங்கன்னா அந்த தோல்களோட இருக்கும், பார்க்க வடிவாக இருக்காது. அப்போ அதை தனியாகவே நல்லா உற்றி எடுக்க வேணும். எண்ணெய் பேப்பரில் வச்சு உற்றி எடுத்து நல்லா அந்த தோல் இல்லாமல் ஆக்கிட்டு தான் போட வேணும் மிக்சருக்குள்ளே. தண்ணியில் ஊற விடாமலும் பொரிக்கலாம். ஆனால் தோல் கலர கொஞ்சம் கஷ்டப்படும். அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணியில் போட்டுட்டு தாண்டா தெரியாது. பிறகு கஜுவை பொரிக்க வேணும். கஜு எல்லாம் கன நேரம் பொரிக்கக்கூடாது. கன நேரம் எண்ணெயில் விட்டால் கருத்து போயிடும். அதை ஒரு செகண்ட் கணக்குக்கு தான் அதை போட்டு எடுக்க வேணும். இல்லையண்டா அது கருத்து போயிடும், டக்குண்டு கருத்துடும். எடுக்க உங்களுக்கு கொஞ்சம் நிறமாக எடுக்க இலகினது மாதிரி இருக்கும். ஆனால் அது ஆற நல்லா பொரிஞ்சிருக்கும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும்.
கச்சானை நல்லா எண்ணெய் ஊற்ற வேணும். ஏண்டா சரியான எண்ணெய் இழுத்திருக்கும் கோதோடு இருக்கு கச்சானம். அதை கணக்க பேப்பரில் எண்ணெய் ஊற்றி எடுத்துட்டு பிறகு அந்த தோலை கசக்கி அதையும் ரிமூவ் பண்ண வேணும். அந்த கச்சாண்ட அந்த தோல் எல்லாம். இந்த கடலை பருப்பையும் நல்லா எண்ணெய் ஊற்றி எடுக்க வேணும். கஜுவையும் நல்லா எண்ணெய் ஊற்ற வேணும். நல்லா ஊற்றி எடுத்து போட்டு தான் அதுக்குள்ளே போட வேணும். அதில் சரியில்லாத கஜுகள் தான் கொஞ்சம் கூட கருப்பாக வரும். கருவேப்பிலையே நீங்கள் அப்படியே நல்லா கழுவி தண்ணி எல்லாம் வார விட்டு எடுத்துட்டு அப்படியே அந்த ஸ்டெம்மோடையே பொரிக்க வேணும். அது கெதியாக பொரிஞ்சிடும். போட்டு பிரட்டி பொரிச்சிட்டு அதை பிறகு எண்ணெய் ஊற்றக்குள்ள நீங்கள் அந்த நடுவில் இருக்கிற அந்த ஸ்டெம்மை எடுத்து எறியலாம். அதையும் மெதுவாக தான் ஊற்ற வேணும், இல்லைன்னா தூளாக போயிடும் கருவேப்பிலை பொரிச்சது. பிறகு அவலை போட வேணும். அவலும் உடனே பொரிஞ்சிடும். அவல் போட்டுட்டு மேலால இருக்க வார அவலைத்தான் எடுக்க வேணும். அடியில் இருக்கிறது எடுக்கக்கூடாது. அடியில் அது சரியில்லாத அவல் நிற்கும். அதோட கல் ஏதாவது இருந்தால் அதுவும் இருக்கும். மேலால இருக்கிற அவலைத்தான் நீங்கள் எடுக்க வேணும்.
எப்போவுமே நீங்கள் பொரிக்கக்குள்ள கடைசியில் தான் கச்சான் கஜுவை பொரிச்சிட்டு அதுக்கு பிறகு தான் கச்சான் அவல் எல்லாம் பொரிக்க வேணும். ஏண்டா எண்ணெய் கருத்து போயிடும். அதுக்காகத்தான் கடைசியில் பொரிக்கிறது. என்னுடைய வீடியோக்களை நிறைய பேர் பார்க்குறீங்க, subscribe பண்ணாமல் subscribe பண்ணிட்டு பாருங்க. எல்லாத்தையும் ஒத்தி போட்ட பிறகு நீங்கள் உப்பு, தனி மிளகாய்த்தூள் எல்லாம் அதில் போட்டு கலக்க வேணும். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பையும் உரைப்பையும் பார்த்து போட வேணும். அதை மிளகாய் இதை அரைச்சிட்டு பவுடராக்கி அரித்தட்டில் போட்டு அரித்து போட வேணும். அப்போ தான் அந்த பெரிய துண்டுகள் இல்லாமல் நல்லா பவுடரானது வேறு நல்லா சேரும். நல்லா கலந்து குலுக்கி குலுக்கி கலந்து போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் பிறகு மிச்சம் போட வேணும். Thank you for watching. Have a nice day.